ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஸ்நாக்ஸ் பண்ண போகிறோம். அதுவும் உப்புண்டை. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் சீரகம், காஞ்ச மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கடுகு. ஒரு பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. எண்ணெய் காஞ்ச உடனே கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே சீரகம், இது பொரிஞ்சதும் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா இது இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. அது கூட இஞ்சியும் சேர்த்துக்கோங்க, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேங்காயை நான் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சோண்டு ஒரே ஒரு சிட்டிகை போதும். நம்ம ஆப்பச்சோடாவை கொஞ்சமாக போட்டுக்கோங்க, அப்போ தான் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஏன்னா நம்ம பச்சரிசி உள் பூங்கில் அரிசி சேர்த்ததுனால கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். தேவையான அளவு உப்பு. பச்சரிசி பூங்கில் அரிசி ரெண்டுத்தையும் நான் ஊற வச்சு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப மழை மழைன்னு அரைக்காதீங்க, நல்லா இருக்காது உருண்டை. இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம் கடாயிலே. அதில் இருக்கிற தண்ணிலாம் வற்றிடும். இந்த மாதிரி கெட்டியாக ஆன உடனே எடுத்து கொஞ்சமாக ஆ ஆற வச்சுட்டு இந்த மாதிரி நம்மளுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸில் உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இது ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் இதை நாங்கள் அடிக்கடி செய்வோம். இப்போது ஒரு இட்லி குண்டானில் நம்ம இட்லி ஊற்றுற மாதிரியே இட்லி கொத்து வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம வச்சுருக்க உருண்டைகளை இதில் அடுக்கி வச்சிடலாம். இது ஒரு கால் ஹவர் இல்லைன்னா இருபது நிமிஷத்துக்கு வேக விட்டுருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட நீங்கள் கொடுக்கலாம், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அடிக்கடி இதை நாங்கள் செய்வோம். இப்போ இட்லிக்கு மாவு அரைச்சிங்கன்னா அதுலேருந்து கொஞ்சம் எடுத்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு டிஷ்ஷு. ஈவினிங்கில் நல்லா டீ காஃபி ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு இதை சாப்பிட்டாவே போதுங்க, ரொம்பவே வயிறு நிறைஞ்சி போயிடும்.
ஆஃப் பண்ணு.
இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாக நல்லா இருக்குங்க. அடிக்கடி எங்கள் பாட்டிலாம் இதை தான் செய்வாங்க. அதுவும் அந்த நொய்யில் தான் செய்வாங்க.
இரு. சி, தூக்கி கொஞ்சம்
இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you so much.
of ஆயிடுச்சா?
Welcome to my video. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இருக்கிறேன்.
Thank you.
Of பண்ணி தொலை.